வணக்கம் மக்களே, ThiruSivam Media YouTube சேனலில் இன்றைக்கி மற்றொரு சமையல் சோதனை செய்யலாம். இன்றைக்கி சோதனை சிக்கன் கிரேவி. பாவம் அந்த சிக்கன். ஸோ இன்றைக்கி ஒரு யூடியூப் சேனலை பார்த்து பண்ணியிருந்தோம். என்னென்னா இப்போ நல்லெண்ணெய் ஊற்ற சொல்லியிருந்தாங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. நல்லெண்ணெய் கொஞ்சம் கொதிச்ச உடனே பட்டை, கிராம்பு, அடுத்து இலை சேர்த்துக்கிட்டாச்சு. இலைன்றது வாழை இலை இல்லை, இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, பிரிஞ்சி இலை, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன் அதுக்கு. ஸோ அந்த இலை சேர்க்க சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரியே மூணையும் சேர்த்தாச்சு. ஸோ லைட்டாக கொஞ்சம் நேரத்தான் இதில் லைட்டாக கொஞ்சம் கொதிக்க விடணும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிட்டாச்சு, சோம்பு, பெருஞ்சீரகம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டாச்சு. ஸோ லைட்டாக கொஞ்சம் நேரம் சூடாக விட்டுக்கலாம். அதான் நம்ம யூடியூப் சேனலை பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பண்ணணும் போல், கமெண்டெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், 2 நாளுக்குனா பச்சை மிளகாய். ஏன்னா என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனலில் கரெக்டாக இது பண்ணுறாங்க, ஒருத்தவங்க சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியலாக நம்ம சமைச்சு பார்க்கும்போது அது வேறு மாதிரி இருக்குது. இல்லை நம்ம வந்து கரெக்டாக சமைக்க மாட்டேங்கிறோமா என்னென்னு தெரில. ஸோ ஒரு 4 வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டாச்சு நீல வாக்கில். ஆக்சுவலாக அந்த கறி குழம்பு, பிரியாணி அதுக்கெலாம் ஒரே மாதிரி கட் பண்ணும் போல், சைவத்துக்கு அது வேறு மாதிரி கட்டிங். ஸோ நான்வெஜ்ஜு cut பண்ணும்போது ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண சொல்கிறாங்க பிரியாணி, சிக்கன், மட்டனுக்குனா. ஸோ அதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டாச்சு. இடுக்கி வச்சு பிடிக்காம பாத்திரம் அந்த பக்கம் இந்த பக்கமும் ரொம்ப நகருது, அதோட இடுக்கி வச்சு பிடிச்சிக்கிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லாம் டிப்ஸ் எல்லாம் அமைச்சா யூடியூப் சேனலில் சொல்ல மாட்டாங்க, நமக்கு நாமளே சொல்லிக்க வேண்டியதான். ஸோ நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே பாருங்கள், இந்த கலர் நல்லாவே வதங்கியிருக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் செரிமானத்துக்கும் நல்லது, அடுத்து நல்லா வாசனையாகவும் இருக்குது, அதுக்காண்டி சேர்க்க சொல்கிறாங்க போல். பழங்காலத்துலேருந்தே இது ஒரு முக்கிய சமையல் பொருள். அடுத்து வழக்கம் போல் வெங்காயம், தக்காளி வெங்காயம் இல்லாமல் எந்த சமையலும் இல்லை. அது சைவமாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி. சைவம் அசைவம் ரெண்டுக்கும் தக்காளி வெங்காயம் ரொம்ப அவசியம். ஸோ தக்காளி வெங்காயம் ரெண்டாம் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கலாம்.
தக்காளி எந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு சீக்கிரமே மசிஞ்சிரும். நாங்கள் நீள வாக்கில் கட் பண்ணதுக்கு பதிலா இன்னும் கொஞ்சமே கட் பண்ணியிருக்கலாம். பெங்களூர் தக்காளி அந்தளவுக்கு இதாகாது. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி. பார்த்தீங்கன்னா நல்லா இது பண்ணிகிட்ருக்கு, வந்துகிட்ருக்கு கொஞ்சம். ஸோ மஞ்சள் பொடி, இந்த மிளகா பொடி சேர்த்துக்கிட்டாச்சு கொஞ்சம். வழக்கமாக இந்த மாதிரி இது பண்ணும்போது நல்லா இதே கண்டிஷன்லேயே வதக்குவாங்க. ஆனால் இது லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. பிடிக்காமல் சமையல் செய்கிறது ரொம்ப கஷ்டம் போல். எப்படியாவது அடி பிடிச்சிடுது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. ஸோ இதே இந்த இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லா யூடியூப் சேனலும் தேவையான அளவு உப்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் எந்த அளவுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது அவங்கவுங்க தேவையை பொறுத்து. ஸோ நம்ம தேவையான நம்மளே கண்டுபிடிச்சி பிடிச்சிக்க வேண்டியதான். உப்பை பொறுத்தளவு என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம கடைசியாக இல்லாட்டா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் என்ன சின்ன ப்ராப்ளம்னா, இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்துக்கு கறிக்குனா கடைசியில் சேர்த்தோம்னா அது உள்ளே அந்த அளவுக்கு சேர குழம்புல இருக்கும், ஆனால் உள்ளே போய் சேராது. ஸோ கரெக்டாக முன்னாடியே கொஞ்சம் சமைக்க சமைக்க கற்றுக்கிடலாம் கொஞ்சம் கொஞ்சம். ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு 750 கிராம் சிக்கன் எடுத்திருக்கோம். 750 கிராம், 3/4 கிலோ. அதை விட கொஞ்சம் பெரிய சட்டியாக எடுத்துருக்கலாம் போல், சின்ன பாத்திரமாக இருந்துச்சு. சிக்கனை பொறுத்தளவு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்போதே தண்ணி விடும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன சிக்கன் வேகும்போது தண்ணி விடுமா அப்படின்னு. ஆனால் சமைக்கும் போது தெரிஞ்சு அது தண்ணி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஏதாவது விடு, எக்ஸ்ட்ரா அதெல்லாம் தண்ணி வரும் போல். ஸோ தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும்னு சொல்லியிருந்தாங்க. சிக்கன் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டாச்சு. சிக்கனை பொறுத்தளவு நம்ம எந்த அளவுக்கு மசாலாலாம் மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக அவங்க ஊற்ற சொல்ல, அதே மாதிரி ஓரளவு தான் ஊற்றிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி விடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம். அதுக்கடுத்து இந்த கண்டிஷனில் வந்துருந்துச்சு. அவங்க கொஞ்சம் 10 நிமிஷத்துலேயே வேகணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் 10 நிமிஷத்துல நான் வேகலை, நாங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தோம், அந்தளவுக்கு வெந்திருக்கல. 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு இது. ஸோ கடைசியில் இறக்கும்போது ஒரு கொத்தமல்லி டிசைனுக்காண்டி தூவி விட்டாச்சு. அதான் ஒரு யூடியூப் சேனலில் 10 நிமிஷத்துலேயே வந்துடும், 15 நிமிஷத்துலேயே வந்துடும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரியலாக பார்க்கும்போது ரொம்பவே அதிக நேரம் தான் ஆகுது. ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக தான் சமைக்கணும், இல்லைன்னா அறவேக்காடாக தான் சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். ஸோ வழக்கம் நம்ம சமைச்சிட்டு அந்த சேனலுக்கு thanks சொல்லுவோம். அதே மாதிரி இந்த சேனலுக்கும் பெயர் சொல்ல விரும்பாத இந்த சேனலுக்கும் அவங்களுக்கு கமெண்ட் சொல்லியாச்சு எந்த மாதிரி இருந்துச்சுன்னு. அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இல்லை, அதனால் கமெண்ட் நம்ம இதில் காட்டலை. நல்லா இருந்தால் காட்டலாம். பார்த்துருந்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வந்ததில் இந்த மாதிரி வந்துருந்துச்சு நல்லாவே. ஆனால் என்ன, சமைக்கும்போது அந்த ஒரு இது சாப்பிடும்போது என்ன, அந்த உள்ளே சேர்ந்துருக்கல எல்லாம் உப்புலாம் கொஞ்சம். ஒரு ஃபஸ்ட்டே உப்பெல்லாம் சேர்த்துறேன்னு போல் நல்லா தான் வந்துருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு நல்லா பிச்சாலே நல்லா பிய்யுதுன்னு. ஸோ ஓரளவு எல்லா பீஸுமே நல்லாவே வந்துருந்துச்சு. சூடாக இருக்கனால கையில் பிக்க முடியல. சரி ஓரமாக போன்னு சொல்லி தள்ளி விட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே. இந்த சமைச்ச சமையலுக்கு கோழி உயிரோடு இருந்தால் நான் போங்கடா நானே கிளம்பி போகிறேன்னு சொல்லி போயிருக்கும் போல். அவ்வளோதான். ஓகே.